அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் அத்திவரதர் புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலைத்தான் இந்த வீடியோவில் நாம் தரிசனம் செய்யப் போகிறோம். இங்கு மூலவர் ஸ்ரீ தேவராஜ பெருமாள் என்றும் மகாலட்சுமி தாயார் பெருந்தேவி தாயார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த கோயில் தமிழ்நாட்டின் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ளது. திருக்கச்சி அல்லது காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் என்று வைணவர்களால் போற்றப்படுகிறது. வைணவ பாரம்பரியத்தில் திருவரங்கம் மற்றும் திருவேங்கடம் ஆகிய தலங்களுக்கு அடுத்ததாக முக்கியத்துவம் வாய்ந்த தலம் இந்த கோவில். இது சென்னைக்கு அடுத்த காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள முப்பத்து ஒன்றாவது திவ்ய தேசமாகும். இது காஞ்சியில் உள்ள மிகப்பெரிய கோயிலாகும். இந்த கோயிலில் ஆழ்வார் பிரகாரம், மடைப்பள்ளி பிரகாரம் மற்றும் திருமலை பிரகாரம் என மூன்று வெளிப்புற பிரகாரங்கள் உள்ளன. முப்பத்து இரண்டு சன்னதிகள், பத்தொன்பது கோபுரங்கள், முன்னூற்று எண்பத்து ஒன்பது தூண் மண்டபங்கள். தூண்கள் பெரும்பாலானவை சிங்க வகை யாளி சிற்பத்தை கொண்டுள்ளன மற்றும் புனித குளங்கள் வளாகத்திற்கு வெளியே அமைந்துள்ளன. கோயில் குளம் அனந்த தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பிரதான கருவறை மேற்கு நோக்கி உள்ளது. நூற்று முப்பது அடி உயரமுள்ள ஏழு நிலை ராஜகோபுரத்தின் பிரதான நுழைவாயில் வழியாக கோவிலுக்கு உள்ளே செல்லலாம். இந்த கோவிலில் மேற்கு நோக்கிய ராஜகோபுரத்தை விட கிழக்கு கோபுரம் உயரமாக உள்ளது. கோயிலில் உள்ள மிகவும் பிரபலமான கட்டிடக்கலை சிற்பங்களில் ஒன்று ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட மிகப்பெரிய கல் சங்கிலியாகும். ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை சித்தரிக்கும் சிற்பங்களைக் கொண்ட நூறு தூண்கள் கொண்ட மண்டபம் உள்ளது. இது விஜயநகர கட்டிடக்கலையின் தலை சிறந்த படைப்பாகும். வரதராஜ சுவாமியின் கருவறையின் மேல் உள்ள விமானம் புண்ணியகோடி விமானம் என்றும், பெருந்தேவி தாயார் சன்னதியின் மேல் உள்ள விமானம் கல்யாண கோடி விமானம் என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவராகிய தேவராஜ பெருமாள் வேழமலை அத்திகிரி மீது நின்ற திருக்கோலத்தில் மேற்கே திருமுகமாக நான்கு கரங்களுடன் மிக அழகாக சிரித்த முகத்துடன் அருள் பாலிக்கிறார். மூலவர் மலை மீது அமைந்துள்ளார். கர்ப்பகிரகத்தின் நேர் கீழே குடைவரை கோவிலில் யோக நரசிங்க பெருமாள் வீற்று இருக்கிறார். மூலவரை நோக்கியபடி தென்மேற்கே பெருந்தேவி தாயாருக்கு தனி சன்னதியும் திருக்குளத்தின் எதிரே சக்கரத்தாழ்வார் சந்நிதியும் உள்ளது. கோவில் வெளிப்பிரகாரத்தில் கண்ணன், ராமர், வராகா பெருமாள் சன்னதிகளும் ஆண்டாள், ஆழ்வார்கள், கரியமாணிக்கப் பெருமாள், ஆச்சாரியர்கள் சன்னதிகளும் மற்றும் நம்மாழ்வார் சன்னதியும் உள்ளன. இந்த கோயிலில் சோழர், பாண்டியர், கண்டவராயர்கள், சேரர்கள், காகதியர், சம்புவராயர், ஹொய்சாளர் மற்றும் விஜயநகரம் போன்ற பல்வேறு வம்சங்களின் சுமார் மூன்று நூற்று ஐம்பது கல்வெட்டுகள் உள்ளன. இந்த அற்புதமான கோவில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
காஞ்சிபுரம் செங்கற்பட்டு சாலையில் அமைந்துள்ள இத்திருத்தலத்திற்கு நகர பேருந்துகளும் ஆட்டோக்களும் இயக்கப்படுகின்றன. காஞ்சிபுரத்திற்கு சென்னையிலிருந்து எண்ணற்ற பேருந்துகளும் ரயில்களும் உள்ளன. வாய்ப்பு கிடைத்தால் இந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்யுங்கள். இந்த கோவிலை பற்றி வேறு தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற அழகான கோவில்களை சாம்பிராணி வாசனை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.